வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை அறிக்கை CID-யிடம் ஒப்படைத்தமை வெறும் கண் துடைப்பு. பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்கா சென்றுள்ள குழு ஜனாதிபதி கூறிய தகவல். யாழில் பெண் வேடமணிந்து சங்கிலி அறுத்த நபர்கள் கைது. விகாரை அரசியலில் ஈடுபட்டுள்ள அனுர விமர்சித்த பேராசிரியர். பிள்ளையான் கைது சந்தேகத்திற்குரியது, Archuna வெளிப்படை. நெடுங்கேணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர். ஷஹ்ரான் தங்கியிருந்த அறை தொடர்பில் விலகாத மர்மம். இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் விசாரணை செய்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க ஒப்படைத்தது வெறும் கண்துடைப்பு நாடகம் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கவிந்த ஜெயவர்தன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதனால் எந்த பயனும் ஏற்படக்கூடிய சாத்தியம் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை பொது ஆவணமாகவே இருக்கின்றது. இது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியிலேயே சட்டமா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டது எனவும் எனினும் எதுவும் நடக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு ஜனாதிபதி ranilwickramasinge அந்த அறிக்கையை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையிடம் ஒப்படைத்தார். இப்போது அந்த அறிக்கை பாராளுமன்ற நூலகத்திலும் இருக்கின்றது. அப்படியிருக்க மீண்டும் இதை CID-க்கு கொடுப்பதால் என்ன பலன் என காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க இதை செய்தது வெறும் கண்துடைப்பு நாடகம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளையானின் கைது தொடர்பாக அரசாங்கத்தினர் முரண்பாடான கருத்துக்களை வெளியிட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிள்ளையானின் கைது தொடர்பில் ஒரு அமைச்சர் ஈஸ்டர் தாக்குதலின் காரணமாக கைதானார் எனவும் மற்றுமொரு அமைச்சர் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒருவரின் கடத்தல் தொடர்பில் கைதானதாக தெரிவித்துள்ளார் எனவும் இவ்வாறு முரண்பாடான கருத்துக்களை வெளியிடுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் நலன் மற்றும் அவர்களுக்கு நீதியை உறுதி செய்யும் வகையில் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வத்திக்கானுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் தாம் வத்திக்கானுக்கு செல்ல உள்ளதாகவும் அங்குள்ள உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச உள்ளதாகவும் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிரதிநிதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் அமெரிக்கா சென்றுள்ளதாக ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உலகை நாம் விரும்பியவாறு கட்டுப்படுத்த முடியாது என்பதோடு ஏனைய நாடுகளின் பொருளாதார தீர்மானங்களில் நாம் செல்வாக்கு செலுத்த முடியாது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வரி விதித்ததும் அமெரிக்கர்கள் மகிழ்ச்சியடைந்திருந்தனர். தற்போது அவர் வரிகளை 3 மாதங்களுக்கு ஒத்திவைத்துள்ளார். இதுபோன்ற எந்தவித தடைகளாலும் அசைக்க முடியாத ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கவே நாம் முயற்சிக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டில் பெண் வேடமணிந்த 2 ஆண்களும் 2 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணுவில் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது பக்தர்களின் சுமார் 4 பவுன் சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளது. சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ஆலய சூழலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய நால்வரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நால்வரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க விகாரை அரசியலில் ஈடுபட்டுள்ளதாக சிவில் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ குற்றம் சுமத்தியுள்ளார். வயது முதிர்ந்தவர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள விகாரை அரசியலை முன்னாள் ஜனாதிபதி mahindha ராஜபக்ச சிறந்த முறையில் கையாண்டிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போதைய ஜனாதிபதி அனுரவும் வாக்குகளை பெற்றுக்கொள்ள விகாரை அரசியலை பயன்படுத்தி வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கையில் சமூக விஞ்ஞான அடிப்படையில் முதியவர்கள் எண்ணிக்கை அதிகமாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தியானம் மேற்கொள்ளக்கூடிய ஆன்மீக நெறிகளை அவர்கள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இவர்களை அரசியல் ரீதியாக கவர்ந்திழுப்பது சுலபமான காரியமல்ல என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசியலை சிறந்த முறையில் முன்னெடுத்தவர்களாக ராஜபக்சர்களை குறிப்பிட முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். தலதா மாளிகையின் புனித பொருள் கண்காட்சியும் இவ்வாறு வயது முதிர்ந்தவர்களை அரசியல் ரீதியாக ஈர்க்கும் ஓர் விகாரை அரசியலாக நோக்கப்பட வேண்டும் என பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ குற்றம் சுமத்தியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளமை சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna சுட்டிக்காட்டியுள்ளார். பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் விசாரணை தொடர்பாக தகவல்களின் உண்மைத்தன்மையிலும் கேள்வி நிலவுவதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் ஆளும் மற்றும் எதிர்த்தரப்புகளின் நடவடிக்கைகள் தொடர்பில் தான் நன்கு அறிந்தவன் என்றும் இதன் காரணமாக விசாரணைகளின் உண்மைத்தன்மை தொடர்பில் ஆராய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் பங்கேற்புடன் நெடுங்கேணி பொதுக்கூட்டம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பங்கேற்றார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வவுனியா வடக்கு பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி வவுனியா நெடுங்கேணி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான Jegatheeswaran, Thilaganathan, Vavuniya வடக்கு பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 2019 ஏப்ரல் 14ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை ஷஹ்ரான் தங்கியிருந்த ஷாங்ரிலா நட்சத்திர ஹோட்டல் அறையில் அதற்கு முன்னர் யார் தங்கியிருந்தார்கள் என பதிவு செய்யப்படாமல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலுக்காக ஷஹ்ரானும் இல்ஹாமும் தங்கியிருந்த கொழும்பில் உள்ள ஷாங்ரிலா ஹோட்டலின் அறை எண் 616 என்பது இன்னும் வெளியிடப்படவில்லை. கடந்த அரசாங்கத்திடம் இது பற்றி கேட்டபோது அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர் அப்படியொன்றும் இல்லை என கூறியுள்ளார். ஷஹ்ரான் இந்த அறைக்கு வருவதற்கு முன் சிலர் அந்த அறையில் தங்கியிருந்ததாக நீதிமன்ற பதிவேடுகளில் ஷாங்ரிலா மேலாளர் ஒப்புக்கொண்டுள்ளார். எனவே அப்படியொரு விடயம் இல்லை என கூற முடியாது என தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, அம்பாறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய நிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.